Welcome back to Vadugai 360 channel. இவன் உங்கள் எல்பி. இந்த புக்கோட அட்டை பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் சொல்ல போகுது. பாபா சாஹேப் அம்பேத்கரோட நூல் தொகுப்பு தொகுதி 9ஓட அந்த புக்கு. இந்த புக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து முதல் பதிப்பகம் பார்த்தீங்கன்னா, முதல் பதிப்பு வந்து 1999இல் வெளியாகிருக்கு. மறுபதிப்பு வந்து 2008இல் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த புக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் நூல் தொகுப்பு தொகுதி 9. இதில் வந்து ஒரு சரத்து என்ன சொல்லுதுன்னு பார்க்குறேன். இதுக்கும் நம் கவினோட கொலைக்கும் அஜித்குமாரோட கொலைக்கும் ஒரு முன்னதமான ஒரு தொடர்பு இருப்பதாக இந்த புக்கானது மேற்கோள் காட்டுது. இதோட சரத்து பிரிவு 4 பார்த்தீங்கன்னா, நிர்வாகத்தின் எதிர்ப்பு நிலை, 157வது பக்கம். இந்த புக்கு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் அந்த புக்கை எடுத்து நீங்கள் ஃபுல்லாக தரவாக படிக்கலாம். பட் இப்போ நம்ம 157வதுக்கு போகிறோம். என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ 157லேருந்து 159வது பக்கத்தில் நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா அதில் ஒன்று போட்டிருக்கு பாருங்கள். தீண்டப்படாதவர் ஒவ்வொருவரும் அறிந்துள்ள உண்மை அது. தீண்டப்படாதவர் ஒருவர் காவல்துறை அதிகாரி ஒருவரிடம் புகார் கொடுக்க சென்றால் அவர் பாதுகாப்பு பெறுவதற்கு பதிலாக வசைமொழி தான் பெறுவார். அவருடைய புகார் பதிவு செய்யப்பட மாட்டாது. அல்லது தீங்கிழைத்த தீண்டத்தக்கவர் தப்பித்துக்கொள்ள வழி இருக்குமாறு பொய்யான முறையில் பதிவு செய்யப்படும். அவர் தமக்கு தீங்கு செய்தவர் மீது மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் வழக்கு என்னவாகும் என்பதை முன்கூட்டியே சொல்லிவிட முடியும். தீண்டப்படாதவர் ஒருபோதும் இந்துக்களை சாட்சியாக பெற முடியாது. அவருடைய வழக்கு எவ்வாறு நியாயமாக இருந்தாலும் அதற்கு ஆதரவளிக்கக்கூடாது என்று இந்துக்கள் சதி செய்வது விடுவதுதான் இதற்கு காரணம். இந்துக்கள்னால் எல்லா இந்துக்கும் கிடையாது. ஸோ பிஜேபி போன்ற இந்துத்துவத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்துக்கள். ஓகே, இது மூலம் என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, கவின் கொலையிலும் இதே தான் நடக்குது, அஜித்குமார் கொலையிலும் இதே தான் நடக்குது, கோகுல்ராஜ் கொலையிலையும் இதே தான் நடக்குது. எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் ஆவண படுகொலை நடைபெறுகின்றதோ அங்கேயெல்லாம் இது போன்ற சக்திகள் உள்ளே புகுந்து உண்மையை எதிராக திரித்து விடுவதுதான் நியாயமான கிடைக்கக்கூடிய நீதியும் கிடைக்காமல் போகின்றது. இதை அம்பேத்கர் அன்றைக்கே எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதனால தான் மக்கள்களே, அதிகாரத்தை கைப்பற்றுங்கள், அதிகாரத்தில் போய் உட்கார்ந்து அதிகாரமற்ற நபர்களுக்கு அதிகாரத்தை பெற்று தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஜெய் பீம்.